தீங்கு அனுபவிக்கிறவர்களை நினைத்து கொள்வாய், பயப்படாதே. எபிரெயர் பதிமூன்று மூன்று. கட்டப்பட்டிருக்கிறவர்களோடே நீங்களும் கட்டப்பட்டவர்கள்போல அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். நீங்களும் சரீரத்தோடு இருக்கிறவர்கள் என்று அறிந்து தீங்கு அனுபவிக்கிறவர்களை நினைத்து கொள்ளுங்கள். பிறர் துன்பங்களை உணர்ந்து கொள்பவன்தான் உண்மையான மனிதன். பிறர் துன்பத்தை பற்றிய எந்த உணர்வும் இல்லாமல் இருப்பவர்களை விட கொடிய மனிதர்கள் யாரும் கிடையாது. சிலர் பிறருடைய கட்டுகள், தீங்குகள் எதை குறித்தும் கவலைப்படுவதே கிடையாது. தங்கள் வயிறு மட்டும் நிறைந்தால் போதும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கட்டப்பட்டிருக்கிறவர்களோடே நாமும் கட்டப்பட்டவர்கள் போல அவர்களை நினைத்து கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்தின் ஏதாவது ஒரு பாவத்திலோ அல்லது சாபத்திலோ கட்டப்பட்டு கிடந்தால் நாமே கட்டப்பட்டு கிடப்பதாக கருதி அவர்களை அதிலிருந்து விடுவிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஒரு ஆடோ அல்லது மாடோ ஏதாவது ஒரு இடத்தில் சிக்கிக்கொண்டு கிடந்தால் நாமே அதில் சிக்கிக்கொண்டது போல நமது மனது பதை பதைக்கிறது. அதிலிருந்து அவற்றை விடுவிக்க நம்மால் இயன்றதை செய்கிறோம். மனிதர்கள் மதுபானம், விபச்சாரம், களவு, பொறாமை, முரட்டாட்டம் போன்ற எண்ணற்ற கட்டுகளுக்குள் சிக்கி அவர்களும் அவர்களுடைய குடும்பங்களும் தீங்கை அனுபவிக்கும் போது நாம் ஏனோ அது நமக்கே ஏற்பட்டது போல உணர்வதில்லை. நான் மட்டும் காப்பாற்றப்பட்டால் போதும், நான் மட்டும் பரலோகத்திற்கு சென்றால் போதும் என்ற ஒரு சுயநல உணர்வுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை தேவன் விரும்புவதில்லை. கட்டுகளிலும் தீங்குகளிலும் இருந்து மனிதர்களை மீட்கவே தேவன் இறங்கி வந்தார். அது தனக்கே ஏற்பட்ட தீங்கு போல ஏராளமான தீங்குகளுக்கு மத்தியிலும் சுவிசேஷத்தை அறிவித்தார். கட்டுகளுக்குள்ளும் தீங்குகளுக்குள்ளும் சிக்கியிருந்த ஏராளமான ஜனங்களை விடுவித்தார். அவரால் விடுதலை பெற்றவர்களால் மட்டுமே இதை உணர்ந்து கொள்ள முடிந்தது. நம்மை போலவே நமது சகோதர சகோதரிகளும் கட்டுகளுக்குள்ளும் தீங்குகளுக்குள்ளும் இருக்கிறார்களே என்பதை உணர்ந்தார்கள். அதனாலே இன்றும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள் பாரத்தோடு இருப்பதற்கு காரணம் இதுதான். எல்லா ஜனங்களையும் அவர்கள் நினைத்திருக்கிறார்கள். எல்லோரும் பரலோகம் வந்து சேர வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்கள். நீங்கள் கட்டுகளிலும் தீங்குகளிலும் இருந்து விடுவிக்கப்பட முடியாமல் திணறி வருகிறீர்களா? பயப்படாதிருங்கள். உங்கள் தீங்கை தேவன் நினைத்திருக்கிறார். நிச்சயமாகவே அவர் உங்களை விடுவிப்பார். நீங்கள் மற்றவர்களின் தீங்கையும் அப்போது நினைத்து அவர்களை விடுவிப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.